இவங்களுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புறேன், ஆண்களுக்கு, அதாவது நான் நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு. இப்ப நான் ஏன் வந்து இத்தனை ஆண்கள் மத்தியில நான் பேசுறேன்னா, என்னோட குழந்தை வந்து வர காலத்துல வேலையில்லா திண்டாட்டம், ஊழல் இதுல எல்லாம் பங்கா இருக்கவே கூடாது. இந்த மாதிரி உங்க வீட்டுல இருக்கிற மகளிர் அத்தனையும் அத்தனை பேரையும் இந்த அரசியல்ல ஈடுபட வைங்க. ஏன்னா பெண்கள் வந்து அடுப்பூதுறதுக்கு மட்டும்தான், சமைச்சு போட மட்டும்தான் அப்படின்ற எண்ணங்களை மாத்திட்டு உங்க வீட்டை அவ்வளவு அழகா ஆக்குறவங்க தமிழ்நாட்டை அழகா மாத்த மாட்டாங்கன்னு இதுதான் ஒவ்வொரு பெண்களோட ஏக்கம். என்னோட கணவர் வந்து என்னை வெளியே விட மாட்டாரு, என் கணவர் சொல்றதான் நான் கேட்கணும் கேட்கணும் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்களையும் இந்த மாதிரி அடுத்த தடவை இதுல பாதி பெண்கள் அமர்ந்திருக்கணும் அப்படின்றது என்னோட ஆசை. தமிழன் படத்துல தளபதி என்னவா இருப்பாரு? யாருக்காவது வழக்கறிஞரா இருப்பாரு. ஏன்னா வழக் அந்த வழக்கறிஞரா இருக்கிறவங்க நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் எப்படின்னா ஒரு சிங்கிள் சீட்டு தான் எடுப்பாரு. ஒரு சிங்கிள் சீட்டை எடுத்து ஒன் செகண்ட்ல என்னமோ எழுதுவாரு. ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்கு ஒரே செகண்ட்ல ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி கொடுத்துருவாரு. அதை மனசுல வச்சுதான் மாவட்ட வழ வழக்கறிஞர் அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு புதுசா கொண்டு வந்தாரு. எதுக்காகனா நம்ம போற பக்கம்னா நம்ம சும்மா இருந்தாலும் நம்மள இருக்கிற சுத்தி இருக்கிற பிரச்சனைகள் நம்மள சும்மா விடாது. அந்த மாதிரி வர்ற பிரச்சனைகள், அதாவது மேலிடத்துல இப்போ ஆளும் ஆள்ற இடத்துல ஏதாவது பிரச்சனை வருது, இல்ல உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சரி பண்ணி கொடுக்கணும். அது யாரால முடியும்? சட்டத்தால மட்டும்தான் முடியும். அந்த சட்டத்தை கையில் எடுத்து நமது தமிழகத்தை நேர்மையாக கொண்டு செல்வதற்காக வழக்கறிஞர் அணி வந்து ஒன்று உருவாக்கியிருக்காங்க. நமது மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் திரு தமிழ்ச்செல்வன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
தளபதி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த திருச்சுழி சட்டமன்ற தொகுதி மூணு ஒன்றியங்களை கொண்டது. ரொம்ப பெரிய தொகுதி. மக்களுமே ரொம்ப மக்கள் இருக்கீங்க. இங்கே வந்து ஏகப்பட்ட கிளை நிர்வாகிகள் எல்லாரும் வந்திருக்காங்க. இன்றைக்கி நம்ம பூத்து கமிட்டிக்காண்டி இங்கே ஆலோசனை கூட்டம். ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு பெண்களும் பூத்து கமிட்டியில் இன்றைக்கி பங்கேற்கங்க. ஒவ்வொருத்தவங்களும் வார்டு மெம்பர், கவுன்சிலர் ஆகிறதுக்கு வழி பாருங்க. பெண்கள் கண்டிப்பாக வெளியே வரணும். இந்த தமிழக வெற்றி கழகத்தில் எல்லா இடத்துலையுமே பெண்கள் தான் வந்து நிற்கணும். ஏன்னா தளபதி விரும்புகிறதே அதுதான். அதனால் அதுக்கு வாங்க.
உங்களுக்கு பின்னாடி முதுகெலும்பா சட்ட வல்லுநர்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க. விருதுநகரில் ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் ரெண்டு ரெண்டு அட்வொகேட்ஸ் இருக்காங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் எப்போ கான்டாக்ட் பண்ணி கேட்டாலும் உடனுக்குடன் உதவி செய்ய ரெடியாக இருக்காங்க. அத்தனை ஸ்டேட்லேயுமே அலாட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாருக்குமே நாங்கள் சொல்லி வச்சுருக்கோம், எங்கள் வெற்றி கழகத்துலேருந்து யார் என்ன வந்தாலும் உடனடியாக தீர்த்து வைங்கன்னு சொல்லி வச்சுருக்கோம். அதனால் எந்த ஒரு விஷயம்னாலும் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. இலவச சட்ட ஆலோசனை மையம் விருதுநகரில் இருக்குது. இங்கே இப்போ திருச்சுழிலையும் நரிக்குடியிலையும் கூடி சீக்கிரம் ஓப்பன் ஓப்பன் பண்ண போகிறோம். அங்கே நீங்கள் வாங்க, ரெகுலராக வந்து உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள். யாராக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இலவசமாக தீர்த்து தீர்த்து கொடுக்கப்படும், உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்படும். மற்றபடி பூத்து கமிட்டியை முதல்ல ரெடி பண்ணுங்க, ஃபார்ம் பண்ணுங்க. அதில் எது எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை எங்கள்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் தீர்த்து கொடுக்க ரெடியாக இருக்கோம். ஒட்டுமொத்த விருதுநகர் மாவட்டத்தில் எல்லா நிர்வாகிகளுக்கு பின்னாடி நாங்கள் நிற்க ரெடி. நீங்கள் செயல்பட ரெடியாகுங்க. தளபதி விஜய் அப்படிங்கிறத முதல்வர் விஜய்ன்னு நம்ம மாற்றணும். அந்த காலத்தில் நடிப்பில் எம்ஜிஆர் நடித்தார், அதுக்கப்புறம் முதல்வர் ஆனார். இப்போ தளபதி நடிக்கிறாரு, இப்போ முதல்வர் ஆகணும். இப்போ மக்கள் முதல்வராக இருக்காரு, நம்ம மாநில முதல்வராக ஆக்கணும். அதுக்குண்டான இன்னொரு விஷயம் என்னென்னா, தளபதி சொன்ன மாதிரி நாம் தளபதிக்கு ஓட்டு போடுறோங்கிறத விட காசே எந்த கட்சிட்டையும் வாங்காமல் ஓட்டு போடணும். அதை மனசில் வச்சுக்கோங்க. எந்த கட்சி வந்தாலும் அவங்கள்ட்ட உரிமையை சொல்லுங்க. இது எங்க உரிமை, எங்க ஓட்டு, எங்க தளபதிக்குன்னு சொல்லுங்க. யாராக இருந்தாலும் ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க, அது இல்லீகல். அதை தளபதி விரும்பலை. தயவு செய்து அதை நீங்க செய்யுங்க.
இப்போ போட்டு விடுங்க, போட்டு விடமா.
நன்றி, வணக்கம்.
நன்றி. மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் திரு தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு.